Hello friends, welcome to Spice and Sparkle. இன்றைக்கி நம்ம வாயில் வச்ச உடனே வழுக்குன்னு உள்ளே போகிற மாதிரி அப்படியே ஹல்வாவுக்கு ஈக்குவலாக ஒரு ட்ரெடிஷ்னல் ஸ்வீட் தாங்க பார்க்க போகிறோம். உளுத்தங்களி. அதுவும் உளுத்தம்பருப்புன்னு சொன்னிங்கன்னா யாருமே நம்ப மாட்டாங்க, அப்படி இருக்கும் அதனுடைய டேஸ்ட்டு. பயங்கர ஹெல்த்தியும் கூட. ஓகே வாங்க அதை நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை செய்கிறது ரொம்ப சிம்பிளுங்க. அதுக்கு முதல்ல நம்ம ஒரு கடாயை ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட்டான கடாயில் கருப்பு உளுத்தம்பருப்பு உடைச்சது ஒரு ஒரு கப் அளவுக்கு நல்லா செவக்க வறுத்துக்கணும். நீங்கள் எந்த உளுத்தம்பருப்பு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உடைச்சது இல்லை முழு உளுத்தம்பருப்பு எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். தோலோடு யூஸ் பண்ணுறப்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இந்த அளவுக்கு நல்லா செவக்க வறுத்துக்கணும். வறுத்துட்டு அதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு கருப்பு கவுனி அரிசி ஒரு கால் கப்பு. அதுக்கப்புறம் அது செவந்துச்சா செவக்கலையா நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு கைப்பிடி அளவுக்கு சாப்பாட்டு அரிசி. இதுவும் அவல் பொரியிற மாதிரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வெடிக்கும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வறுத்துட்டு அந்த உளுத்தம்பருப்புடையே நம்ம மாற்றி வச்சிடலாம். அதுக்கப்புறம் வெள்ளை எள்ளு ஒரு கால் கப்பு, கருப்பு எள் கிடைச்சாலும் ஓகே. இதையும் நல்லா செவக்க வறுத்துட்டு அதோடய போட்டு ஒரு ரெண்டு ஏலக்காய் மட்டும் நம்ம சேர்த்தி பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சிடலாம். அடுத்து ஒரு பாத்திரத்தில் மூணு கப்பு தண்ணி, அதோட ஒரு கப் அளவுக்கு வெல்லம். வெல்லம் நல்லா கரைஞ்சி ஒரு ரெண்டு கொதி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். வெல்லமும் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ எந்த பாத்திரத்தில் நம்ம அந்த களியை கிண்ட போகிறோமோ அதில் நம்ம அதை வடிகட்டிக்கலாம். வடிகட்டிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பவுடரில் ஒரு ஒரு கப் அளவுக்கு மட்டும் போட்டுடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரு விஸ்கை வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி கலந்து விட்டிங்கன்னா கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கரைஞ்சிரும். எல்லாமே கட்டி இல்லாமல் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு கொதி வர அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் ஒரு கால் கப் அளவுக்கு நல்லெண்ணெய். நல்லெண்ணெயை ஊற்றிட்டிங்கனாலே அடி பிடிக்கவும் பிடிக்காது, கட்டியும் கட்டாது. ஒருவேளை உங்களுக்கு அடி பிடிக்கிற மாதிரி இருக்குன்னா நீங்கள் வந்து அந்த விஸ்கை வச்சு நீங்கள் கிண்டவும் செய்யலாம். கிண்டிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அடி பிடிக்கவும் பிடிக்காது, கட்டியும் கட்டாது. அந்த நம்ம ஊற்றின ஆயில் எல்லாத்தையுமே அதை உறிஞ்சிருச்சு அப்படின்னா மறுபடியும் இன்னும் ஒரு கால் கப் அளவுக்கு நல்லெண்ணெயை ஊற்றிட்டு மறுபடியும் கிண்டிகிட்டே இருக்கலாம். விஸ்கை வச்சு செய்யும் போது கண்டிப்பாக அடி பிடிக்காது, கட்டியும் கட்டாது. ரொம்ப நமக்கு ஈஸியாகவும் இருக்கும். அதுவும் இந்த உளுத்தம்பருப்பில் எக்கச்சக்க பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும், சுகர் பேஷண்ட்ஸ்லேருந்து ஹார்ட் பேஷண்ட்ஸ்லேருந்து எல்லாருமே இதை சாப்பிட்லாம். அதுலேயும் பெண் குழந்தைங்களுக்கு இதை வாரம் ஒரு முறை கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கணும். ஏன்னா இது கர்ப்பப்பைக்கு அவ்வளோ நல்லது இது. அதுலேயும் நம்ம குழந்தைங்களுக்குலாம் வந்து சின்ன வயசுலேருந்தே இதை அடிக்கடி செஞ்சு சாப்பிட்ற பழக்கத்தை நம்ம வந்து ஏற்படுத்தி விட்டுட்டோம்னா அந்த பெனிஃபிட்ஸ்லாம் வந்து அவங்களுக்கு இப்போது தெரியாது. ஃப்யூச்சரில் அவங்களுக்கு எலும்பு தேய்மான பிரச்சனை அந்த மாதிரி பிரச்சனைலாம் வராமல் தடுக்கப்படும் போது தான் இதனுடைய பெனிஃபிட்ஸ்லாம் அவங்களுக்கு புரியும்.
சரி வாங்க நம்ம களியை பார்ப்போம். இந்த மாதிரி அது நம்ம ஊற்றின ஆயில் எல்லாத்தையுமே உறிஞ்சிட்டு அது கொஞ்சம் கொஞ்சமாக ஆயிலை ரிலீஸ் பண்ணோம். அப்படி எல்லா ஆயிலும் வெளில வந்ததுக்கப்புறம் அல்வா மாதிரி நம்ம கடாயில் ஒட்டாமல் வருது அப்படின்னாலே பர்ஃபெக்ட் கன்சிஸ்டன்சி இதுதான்.
பாருங்கள், கொஞ்சம் கூட கட்டி கட்டலை, ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிட்டோம் இதை. அவ்வளோதான், நம்மளோட களி பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நீங்கள் எதில் சர்வ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதில் சர்வ் பண்ணுங்கள். அதுலேயும் நல்லா இலையில சூடாக பரிமாறும் போது அந்த இலையோட வாசத்தோடு சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும். அப்படியே ஹல்வாவுக்கு ஈக்குவலாக இருக்குது, கையில் ஒட்டாமல். உங்களுக்கு வேணும்னா இதில் இன்னும் கூட கொஞ்சம் நல்லெண்ணெயை ஆட் பண்ணி சாப்பிட்லாம். அதுதான் ட்ரெடிஷ்னல் வேவும் கூட. அதாவது களி செஞ்சு நடுவில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி சாப்பிட்றது தான். பட் இன்றைக்கி இங்கேயே வந்து இன்றைக்கி எண்ணெய் நிறையா இருக்கிறதுனால நான் இன்றைக்கி அந்த ஸ்டெப் மட்டும் ஸ்கிப் பண்ணிடுறேன். உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் கொஞ்சம் சேர்த்திக்கோங்க.
ஆனால் செய்யும் போது கண்டிப்பாக அந்த எள்ளை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. எள்ளு தாங்க ஹைலைட்டே இதில். அதே மாதிரி அந்த எக்ஸஸாக இருக்க பவுடர் கூட நீங்கள் ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிவிட்டு நீங்கள் நெக்ஸ்ட் டைம் அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் அளவாக சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. Stay tuned for upcoming videos and thanks for watching.